அதே போல் தான் பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுக்கும் இடையில எல்லா கிரகங்களும் இருக்கும்போது எல்லா கிரகத்தோட பவரும் வந்து முழுமையாக செயல்பட முடியாமல் போயிடும், கிரகங்கள் முழுமையாக பலன் கொடுக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே இந்த லைஃப் தொடங்குது. நிறைய பேருக்கு அது வேலையே செய்யாமல் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இது அப்போ சதுரகிரிங்கிறது நாலு, அப்போ அங்கேயே ராகு ஆதிக்கம் வருதுல்ல, அந்த சதுரகிரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயில் தான் சங்கரன் கோயில். சங்கரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்கு பரிகார நிவர்த்தி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த நாலு டு ஆறில் அந்த சங்கரன் கோயிலில் உள்ள அந்த கோமதி அம்மன் டெம்பிள் சங்கரநயினார் கோயிலில் அந்த பரிகாரம் பண்ணுவாங்க.
Skandha Infinity நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் இடத்துல நவ கிரகங்களும் இருக்கும் பொழுது, தனித்தமரும் பொழுதும் சேர்ந்து அமரும் பொழுதும் என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஜோதிட துறையில கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் வாய்ந்தவர். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு பத்திரிகையாளர் மற்றும் ஜோதிடர் திரு ராஜேந்திரன் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, skandhainfinity நேயர்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா கடந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிரயோஜனமான ஒரு பதிவு. ஏன்னா நிறைய ஜோதிடர்களை பார்க்குறாங்க, ஒரு குழப்பம், ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்களே, நம்ம எதை எடுத்துக்கொள்றது அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய அனுபவத்தோட கலந்து உங்களுடைய குரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது உங்கள் அனுபவம் வச்சு அழகாக சொன்னீங்க. இன்றைக்கி இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு அது ஒரு தோஷமாக சொல்கிறாங்க. அதாவது இந்த ராகு கேது அச்சுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடைப்படும் பொழுது அதை கால சர்ப்ப தோஷ தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கால சர்ப்ப யோகம்னு ஒரு அமைப்பை சொல்கிறாங்க. ஸோ இது இரண்டுக்கும் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது தோஷம், யோகம். இதற்கு நம்ம பரிகாரம், பரிகாரம்னு சொல்கிறத விட ஒரு நம்மளுடைய மன திருப்திக்கு நம்ம இந்த ஒரு வழிபாட்டை பண்ணும் பொழுது நமக்கு அதற்கான பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வீரியம் கம்மியாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி?
பொதுவாக வந்து யோகம் தோஷம் இது ரெண்டுத்துக்குமே ஒரே பொருள் தான் ஜோதிடத்தில். பழிப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒருத்தவங்களை பழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுதான் தோஷம்.
ம்
இப்போ அது தமிழ் வார்த்தை, அதை நம்ம வந்து வடமொழி சொல்ல சொல்லும்போது தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அது அப்போ எப்படின்னா உங்களுக்கு ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு ராசிகள் தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான். இதுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு தான் பார்க்குறோம்.
கண்டிப்பாக,
ஒரு ஒரு மோட்டார் சைக்கிளை பற்றி நீங்கள் ஒரு அதை பிரித்து போட்டிங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துலையுமே அந்த மெ மெஷினரிஸ் வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
அது ஏதாவது ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்படும் போது தான் பார்த்தீங்கன்னா என்டையர் ஒன்று சவுண்டு டிஸ்டர்பிங்காக வரும், இந்த பயணம் நிற்கும், இயக்கத்தில் வந்து தடைப்படும்ல. இது எதுன்னு பார்த்து கண்டுபிடிக்க தெரிஞ்சோம்னா ஒரு மெக்கானிக்குன்னு சொல்கிறோம்ல, கிட்டத்தட்ட ஜோசியர்களும் அதே போல் தான். ரெண்டாவது வந்து அந்த இயக்கம் அப்படி தான் போகும். அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்ததுன்னா நம்மளால் முடிஞ்ச சின்ன சஜஷன் தான் சொல்லலாம். இது வந்து சில நேரங்களில் வண்டியை திரும்ப ஓட்டும், சில நேரத்தில் அது திரும்ப இன்னும் பாதிப்பையும் சில கூடுதலாகவும் ஆக்கி விட்டுரும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம் ரெண்டும் கேட்குறீங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். பொதுவாக எப்படி எடுப்பாங்கன்னா, இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டு வரும்பாங்கல்ல, mesham rishabam mithunam kadagam னு சுற்றிட்டு எல்லா கிரகங்களும் இப்படி சுற்றிட்டு வரும். இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது அச்சு தானே, meenam, மீனத்துலேருந்து கும்பம், கும்பத்துலேருந்து மகரம், இப்படி ரிவர்ஸில் சுற்றிட்டு வர்றதுனால ராகுல ஆரம்பித்து கேதுக்கு இடைப்பட்டு எல்லா கிரகங்களும் இருந்தால், நான் சொல்கிறது ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில்.
ம் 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 ம்
இப்போ மேஷத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ துலாமில் கேது இருக்கும் இல்லையா, அப்போ இந்த மாதிரி ரிவர்ஸில் எல்லா கட்டங்களும் உள்ளடங்கி இருந்ததுன்னா அதை காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அப்படி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ம் ம்
இப்போ கேது வந்து மேஷத்துலேருந்து ராகு துலாமில் இருந்ததுன்னா, ஏன்னா அவங்களுக்கு ரிவர்ஸில் தானே பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த ராகுலேருந்து இந்த பக்கம் கன்னி simmam லாம் எந்த கிரகமும் இல்லைல்ல, அதனால இதை யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை காலசர்ப்ப யோகம்ங்கிறதும் தோஷங்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஓகே. ம் ம்
அதாவது எப்படின்னா கால சர்ப்பம் அப்படின்னு எடுக்கணும். சர்ப்பம்னா பாம்பு தானே.
ஆமாம்.
இப்போது ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு வாசல் இருக்குது, பேக்கில் ஒரு வாசல் இருக்குது. இந்த பக்கம் ஒரு நல்ல பாம்பு, வாட்ட சாட்டமான நல்ல பாம்பு படம் எடுத்துகிட்டு நிற்கிது. கொல்லைப்புறம் உள்ள இந்த வாசல்லையும் ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்துகிட்டு நிற்கிது. அப்போ அந்த வீட்டுக்குள்ள மனிதர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? பாம்பு எந்நேரமும் வந்து நம்மளை கடிச்சிருங்கிற ஒரு பயம் இருக்கும். இந்த பயம் இன்னொரு பக்கம் பாம்பை தாண்டி போனாலும் நம்மளை கடிச்சிருமே. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுக்கும் இடையில எல்லா கிரகங்களும் இருக்கும் போது எல்லா கிரகத்தோட பவரும் வந்து முழுமையாக செயல்பட முடியாமல் போயிடும். கிரகங்கள் முழுமையாக பலன் கொடுக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதை நம்ம புராண ரீதியாக சொல்கிறோம். உண்மையிலே வந்து அந்த அச்சுக்களுக்கு உள்ளே வரும்போது அந்த கிரகங்களோட அந்த இயக்க சக்தி குறைஞ்சிடுதுங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம், இப்படி வெரைட்டி வெரைட்டியாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு பார்க்கணுன்னா உடைக்கலாம் முடியாது. அப்போ முப்பது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு லைஃபே ஒரு நல்ல பீரியட் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. இதையும் தாண்டி பல பேர் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்து பெரிய லெவலுக்கு வராங்கல்ல. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம நடிகர் ரஜினிகாந்த் அப்படி சொல்கிறோம் இல்லையா, ரஜினிகாந்தோட ஜாதகம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டுருக்கு. அவர் சின்ன வயசுலேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுக்கு முன்னாடியே சினிமாவில் நல்லா அறிமுகமாயிட்டார். அவருக்குன்னு ஒரு அந்தஸ்தை பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பர் ஸ்டார்னா கூட அவர் ஜாதகமே பார்த்திங்கன்னா காலசர்ப்ப தோஷத்தில் தானே இருக்குது. நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகங்களுக்கு பார்த்திங்கன்னா இது அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே அந்த லைஃப் தொடங்குது. நிறைய பேருக்கு அது வேலையே செய்யாமல் இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. இது இது சம்மந்தமாக எங்கள் குருநாதர்கிட்ட நாங்கள் கேட்போம்.
ம் ம்
அதாவது எங்கள் அடிக்கடி சந்தேகம் கேட்டுகிட்டே இருப்போம். அவரும் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி விளக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ சொல்லும்போது அவர் அந்த இடத்த சொன்னார், காலசர்ப்ப தோஷம்னு ஒதுக்கப்பட்ட ஜாதகங்கள் நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி ஜாதகம் தம்பி வச்சுருக்கேன், எல்லா ஜாதகமும் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுலேருந்து பெரிய டாப் லெவலில் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறாரு. அப்போ அப்போ நம்ம அந்த இடத்துல எங்கே தவறாகுது அப்படின்னு பார்க்குறோம். பட் இது எல்லாத்துக்குமே சாத்தியம் இல்லை, சில விதிவிலக்குகள் இருக்க தான் செய்து, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரி கிரகங்கள் ஒன்றோட ஒன்று அடைஞ்சிருது இல்லையா. அப்போ வந்து ஒரு கிரகம் எந்த அதுக்குள்ளார இருக்கிற கிரகத்தில் எந்த கிரகம் வந்து பவர்ஃபுல்லான கிரகம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்களை விட சொந்த வீட்டை பார்வை செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ செவ்வாய் வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, எட்டாம் பார்வை, அந்த மூணு நாலு மூணு வீட்டையும் பார்க்குது இல்லையா? அப்போ அந்த மாதிரி அந்த ராகு கேது பிடிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது தன்னோட அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வையாலேயோ தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குதில்ல, அந்த கிரகங்களை எடுத்து அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்லலாங்கிற ஒரு விஷயத்துக்கு வரலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துடுவாங்க. இப்போ நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம்ல, சுக்கிரன்னா லட்சுமி அவ்வளோதான், அப்புறம் என்ன குருன்னா ராஜா, இதை தவிர பேச தெரியாது. ரெண்டு மூணு கிரகங்கள் சேரும்போது அங்கே என்ன பேர் வரும் அப்படிங்கிறது தெரியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பெயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக வேறு பேர் இருக்கும். இப்போ நிரஞ்சனா அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். நிரஞ்சனாங்கிறது நதியை குறிக்கக்கூடிய ஒரு பெயர், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது புத்தர் காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்
இப்போ நதியை குறிக்கக்கூடிய பெயர்னா நீங்கள் சந்திரனை தானே எடுப்பீங்க. ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தான் தெரியும், அது நெல்லை வசந்தனுடையாவோட ஃபார்மெட்டில் இது சூரியனும் சனியும் சம்மந்தப்பட்ட பெயருங்கிறத முதல்ல எடுப்போம். இந்த காரணத்தை யாருக்கும் சொல்ல தெரியாது. ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறோன்னு சொல்லிட்டு வந்து விட்டுருப்பாங்களே தவிர, அப்போ இந்த ஒரு ஒரு ஜோதிடத்தையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஒரு ஜாதகத்தையும் பார்க்கும்போது அப்போ ராகு கேது பிடிக்கு உள்ள கிரகங்கள் காலசர்ப்ப யோகத்துக்கோ காலசர்ப்ப தோஷத்துக்கோ உட்பட்ட அந்த ஜாதகம் எப்படி இயங்கும் அப்படிங்கும்போது பெரும்பாலான ஜாதகங்கள் முப்பது வயசுக்கு மேலே தான் இயங்குது. என்ன இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கிறதுக்கு முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ஜாதகத்தை விட அவங்க ஜாதகம் சின்ன வயசுலேருந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் அது பார்வை செய்யக்கூடிய இடங்களை வச்சு அதை முதல்ல தீர்மானிக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் ஒரு ஜோதிடம் பார்க்க போகிற இடங்கள்ல ஏதோ இப்போ நல்லா இருக்கிறப்ப நம்ம பார்க்க போவோமா? நம்ம எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் கோயிலுக்கு போக மாட்டோம்ல, வேறு வழி நமக்கு ஏதாவது துன்பம் இருந்தால் தானே கோயிலுக்கு போவோம். அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறப்ப ஜோதிடர்களும் இப்படி தானே போய் பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு நெருக்கடி வந்தால் தானே ஜோதிடரை போய் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தோஷத்தை சொல்லி அதுக்கு ஏதாவது ஒன்று சொன்னால் தான் சரிப்படும் இல்லையா? அப்போ அதுக்காக என்ன சொல்லுவாங்க, யா காலசர்ப்ப தோஷம்னு நீங்கள் எங்கே போனாலும் முதல்ல காளஹஸ்தி தான் போ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதை விட்டிங்கன்னா இந்த பக்கம் திருப்பாம்புரம்னு ஒரு ஊர் இருக்குது, பேரளம் பக்கத்தில், டெல்டா மாவட்டத்தில், அங்கே அனுப்புவாங்க. பட் ஆக்சுவலாக இதுக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நான் இன்னொரு சேனலில் சொல்லியிருக்கேன். பட் இது எல்லாருக்கும் போய் சேரணும் ஒரு அவேர்னஸுக்காக சொல்கிறேன். ராகு அப்படிங்கிறதுக்கு வந்து நான்குங்கிற எண்ணை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம நியூமராலஜியில் லேசாக எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சதுரகிரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, மேற்கு தொடர்ச்சி மலையில்.
ம்
அப்போ சதுரகிரிங்கிறது நாலு. அப்போ அங்கேயே ராகு ஆதிக்கம் வருதுல்ல, அந்த சதுரகிரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயில் தான் சங்கரன் கோயில். சங்கரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்கு பரிகார நிவர்த்தி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த நாலு டு ஆறில் அந்த சங்கரன் கோயிலில் உள்ள அந்த கோமதி அம்மன் டெம்பிள் சங்கரநயினார் கோயிலில் அந்த பரிகாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி நாகதோஷம் உள்ளவர்கள் அப்படின்னு தனக்குள்ள நினச்சிக்கிறவங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை தோஷமாக பார்க்குறதில்ல. இது வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரணுங்கிறனால சொல்கிறோம். இல்லை காலசர்ப்ப தோஷத்துக்குள்ளே எல்லா கிரகமும் மாட்டிக்கிட்டுன்னு நினைக்கிறவங்க, அப்போ ராகுக்கு பரிகாரமாக நாலாம் எண்ணூர்லேயே அந்த சதுரகிரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலில் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பரிகார பூஜை பண்ணிக்கலாம். கரெக்டாக பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வாரமே சப்தகிரின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏழு மலைகள், கேதுக்கு ஏழாம் நம்பர் தானே. அப்போ சப்தகிரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய காளகஸ்தியில் இருக்கு இல்லையா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அதே நாலரை டு ஆறு ராகு கால டயத்தில் அங்கே பண்ணக்கூடிய பூஜை கலந்துக்கிட்டாங்கன்னா, பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டாங்கன்னா மனநிறைவுக்காக நான் சொல்கிறது, ஜோதிடராக நான் வந்து இதை வந்து எந்த அளவுக்கு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்ல முடியாது. பட் அவங்கவுங்க மனநிறைவுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். நமக்கு தடங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் அதை பண்ணிக்கலாம். பட் அங்கே போனதுனால மாற போகிறது இல்லை, மற்ற கிரகங்களை வச்சு தான் அது மாறப்போகுது. இதுதான் வந்து ராகு கேது காலசர்ப்ப யோகங்கிறதும் காலசர்ப்ப தோஷங்கிறதும். இந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தான் லைஃபும் கிடைக்கிறது இல்லை. அதே சமயத்தில் சின்ன வயசுலேயே சில பேருக்கு வாய்ப்பும் நிறைய கிடைச்சிடுது. அது மற்ற கிரகங்களையும் சேர்த்து பார்த்து இந்த முடிவுக்கு தான் வரணும். அப்படி ஒரு தடை நம்ம மனசுக்குள்ளே ஒரு கலக்கம் இருந்தால் அந்த கோயிலுக்கு போனால் தான் நமக்கு அந்த மனசு நிறைவடையும்னா நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கோயில்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமையில் போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும்.
நிச்சயமா இப்போ பார்த்தோம்னா இந்த கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம்னு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. நேயர்களுக்கு அது ஒரு குழப்பமாகவே இருந்தது. இந்த ஒரு பதிவு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த பரிகாரம்ன்றதே நம்மளுடைய மன நிம்மதிக்காகவும் அடுத்து நம்ம பண்ணக்கூடிய முயற்சி வெற்றியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.